வேங்கை வயலாக இருக்கட்டும், இல்லை ஸ்ரீமதி வழக்காக இருக்கட்டும், இந்த வழக்குலையுமே வந்து இரண்டு வழக்குலையுமே வந்து பாதிக்கப்பட்டவர் மீதே வழக்கு போட்டிருக்காங்க.
அதுதான் திராவிட மாடல் ஆட்சியின் சிறப்பு. அதுதான்.
விடுதலை சிறுத்தை கட்சியோட தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து முதலமைச்சர் சந்திச்சு வந்து மனு கொடுத்திருக்காரு. இந்த இந்த வழக்கை வந்து மீண்டும் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
அப்போ இது வரைக்கும் விசாரிச்சது எல்லாம் எல்லாத்தையும் இப்போ அந்த
ஈரோடு இடைத்தேர்தலில் அவர் சீமான் அவர்கள் வந்து பெரியார காட்டமா விமர்சிச்சிருந்தாரு. இது இதை குறித்து வந்து பெரியாரிஸ்டுகள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிரபாகரனை இவர் சந்திக்கவே இல்லை, அந்த இமேஜ் வந்து எடிட் பண்ண இமேஜ் அப்படின்னு சொல்றாங்க.
சீமான் பிரபாகரனை சந்திக்கலையே, அப்போ என்ன அப்போ போய் சொல்லிட்டாரு. பிரபாகரனையும் பார்க்கல, ராஜபக்ஷையும் பார்க்கல, பிரபாகரனையும் பார்க்கல, சீமான் ராஜபக்ஷையும் பார்க்கல. உங்களை மாதிரி பிரபாகரனை பார்த்துட்டு ரூட்டு போட்டும் கொடுக்கல. பிரபாகரனை பார்த்துட்டு எப்படின்னா ராஜபக்ஷையும் பார்த்து சிரிச்சா ஏதோ கொடுத்ததெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்களாமே.
நான் சும்மா தான் நின்னா அவர் தான் என்கிட்ட கை கொடுத்தாரு அப்படின்னு சொல்றாங்க.
நாங்கள் வீடு எல்லாம் பார்த்தோம்.
ஈழ விடுதலைக்கு பிரபாகரனை சந்திச்சதுக்கு அப்புறம் தான் நான் வந்து கல்யாணமே பண்ணிக்கல, திருமணமே பண்ணிக்கல, என்னுடைய அப்படியே நான் அர்ப்பணிச்சேன், பொது
யார் அவரு கல்யாணம் பண்ணி வேணான்னாரா? அப்புறம் அவரே கல்யாணம் பண்ணியிருந்தாரு.
நேரம் ஒதுக்க முடியாது, மக்களை சந்திக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாருல.
ஏன் உங்க அதுக்கு தலைவர் மு க ஸ்டாலினோட கல்யாணம் பண்ணியிருக்காரு ஐயா, உதயநிதி கல்யாணம் பண்ணியிருக்காரு. அப்போ அவங்க மக்களுக்கு எதிரானவங்களா? நீங்கள் எதை கலரை பார்க்குறீங்க, ஆனால் நான் சிக்க மாட்டேன்.
விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் ஏர்போர்ட் மூர்த்திக்கும் என்ன பிரச்சனை?
எங்கள் அண்ணன் ஒருத்தன் ஊதாரியாக இருக்காப்புல, அந்த ஊதாரியே கொஞ்சம்
சமூகத்துல உயர்ந்த இடத்துல தானே இருக்காரு, ஒரு அறிவாளியா இருக்கிறாரு.
இவ்வளோ பெரிய அறிவு இந்த சமூகத்துக்கு பயன்படாமல் அண்ணா அறிவாலயத்துக்குள்ள பயன்படுது. நீ திமுகவிலே இருந்ததுன்னா ஒரு வட்ட செயலாளர் ஆயிருப்பியா? சென்னையில் ஊரில் ஒரு ஒன்றிய செயலாளர் ஆயிருப்பியா? சொல்லு.
கூட்டணி முக்கியம் அப்படின்னு சொல்றாங்கல்ல.
கூட்டணியாக தான் அப்புறம் அப்புறம் வாயில என்ன வந்துருக்கும். உன்னை கூட்டணி வைப்பதற்கு உன்னை வளர்த்து விட்டது யார்? இந்த பறையர் சமூகம். என்ன வச்சு தானே நீ அதிகாரத்தை வாங்குற?
நாம் தமிழர் கட்சியோடைய ஈரோட்டு மேடையில் உங்களை பார்த்தோம். திடீர்னு இந்த மாற்றம் எதுக்கு? ஏன் திடீர்னு ஆதரவு சீமானுக்கு?
காலம் சிலவர்களை தீர்மானிக்கும்.
ஒரு மனிதன் வந்து உயர்ந்தவன் தாழ்ந்தவன்ற பாகுபாடையே பிரிக்கிறது தானே அந்த சனாதனம்.
அந்த சனாதனத்தை விட திராவிட சனாதனம் மிக கொடியதுன்ற நானு பீ தண்ணி குடிச்சவனே ஒத்துக்க சொல்லுதே, இது எவ்வளவு பெரிய சனாதனம்.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் புரட்சி தமிழர் கட்சியும் மற்றும் வழக்கறிஞர் திரு airport moorthy அவர்கள். வணக்கம் சார். இப்போ வேங்கை வயலாக இருக்கட்டும், இல்லை ஸ்ரீமதி வழக்காக இருக்கட்டும், இந்த வழக்குலையுமே வந்து இரண்டு வழக்குலையுமே வந்து பாதிக்கப்பட்டவர் மீதே வழக்கு போட்டிருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க? அது உண்மை சம்பவம் என்ன?
அதான் திராவிட மாடல் ஆட்சியின் சிறப்பு. அதுதான். எவன் வந்து பீ தண்ணியை குடிச்சு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனானோ அவனையும் அக்யூஸ் பண்ணுறது, அதற்கு முன்னாடி அவனை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது, காசு தரேன், அது தரேன், இது தரேன் அப்படின்னு சொல்கிறது. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே நீ எதுக்கும் செட் ஆகலையா, சரி உன்னையே இப்போ அக்யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு அக்யூஸ் பண்ணுறது. எங்களுக்கு வந்து பாதிக்கப்பட்ட மக்களையே வந்து இதில் அக்யூஸ் பண்ணுறது கூட ஒன்றும் எங்களுக்கு ஒன்றும் புதுசு இல்லை.
பட் ஆனால் இவர்கள் வந்து இந்த வழக்கிலேருந்து ஈஸியாக வெளியே வந்துடுவாங்க. இந்த வழக்கு ஒரு சதவீதம் கூட இந்த வழக்கில் இவர்கள் தண்டிக்கப்பட மாட்டார்கள். ஏன்னா உண்மை இருந்தால் தானே அதுக்கான எவிடன்ஸு, அதுக்கான
இல்லை, பல வாக்கு மூலங்கள் வாங்கியிருக்காங்க, ஆடியோ வாங்கியிருக்காங்க, டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
நான் சொல்லுவாங்க. ஏங்க, முதல்ல இந்த டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்ததே ஒரு பிக்காளித்தனம் தான் நான் சொல்லுவேன். நான் முதல் நாளே கலெக்டர்கிட்ட சொன்னேன், இந்த டிஎன்ஏ டெஸ்ட்லாம் எடுத்து எப்படிங்க நிரூபிக்க முடியும்? எஸ்சிக்கள் ஒரு பக்கம் கக்கூஸ் போவான், மற்ற ஆட்கள் ஒரு பக்கம் கக்கூஸ் போவான். எங்கள் ஆள் போனதை எடுத்தாந்து எவனா போட்டான்னா பேண்டவனை பிடிப்பியா போட்டவனை பிடிப்பியாங்க? இந்த சிஸ்டமே தப்புங்க என்ன. இப்போ இன்றைக்கி வந்து அந்த டிஎன்ஏ டெஸ்ட் மூலம்லாம் எதுவும் நிரூபணம் ஆகலை. சும்மா இவங்க பேசுனதை வச்சு இவங்க பேசியிருப்பாங்க, அவங்க பேசியிருப்பாங்கன்னு ஒரு நெருக்கடி. நான் என்ன சொல்கிறேன், வேற ஒரு குற்றவாளிகள் நீங்கள் சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, வெரி ஃபர்ஸ்ட் டேலேருந்து இந்த மூணு பேரை தான் நீங்கள் அக்யூஸ் பண்ணுறீங்க. அவங்க பல இடங்களுக்கு மனு தராங்க, நாங்கள் இல்லைங்க நாங்கள் இல்லைங்க அப்படின்னு கொடுத்து ஊர் மக்களே சேர்ந்து நிற்கிறாங்க. கடைசியில் உங்களுக்கு வேறு வழி இல்லை, இந்த கேஸை முடிச்சாகணும், இல்லை இந்த காலை கடத்தி ஆகணும், தேர்தல் வருகிறது, என்னையா நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆச்சு ஒன்றுமே நீங்கள் கண்டுபிடிக்கலையே அப்படின்ற பிறகு சரி நாங்கள் ஒரு ஆளை கண்டுபிடிக்கிறோம், நீ இல்லைன்னு சொல்லு, நீ வந்து ஒரு ஜட்ஜை வச்சு விசாரணை பண்ணணும்னு நீ சொல்லு. அப்போல்லாம் இவங்க ரெண்டு பேரும் இது வந்து அரசும் அரசு கூட இருக்கிறவங்களும் சேர்ந்து விளையாடுகிற ஸ்கிரிப்டட் நாடகம் தான்.
இது நடந்து ரெண்டு ஆண்டுகள் ஆகுது.
ம்,
ஆனால் வந்து திமுக அரசுக்கு இது களங்கமாயிடும் அப்படின்றதுக்காக ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்றதுக்காக பண்ணியிருக்காங்களா?
அதுதான் சொல்ல வரும். அடுத்து தேர்தல் வந்துடுச்சு, யோ என்னையா வேங்க வேலை கண்டுபிடிக்க கண்டுபிடிக்கலன்னு சொல்லுவாங்க. இப்போ நான் கண்டுபிடிச்சிட்டேன், உங்கள் ஆள் ஒருத்தர் அதில் சரியில்லைன்றாரு. இப்போ மேபி இவங்க ஒரு கோரிக்கை வச்சாங்கல்ல, என்னது ஏதோ ஒரு சிறப்பு ரிட்டையர்டு நீதிபதியை வச்சு விசாரணை பண்ணணும்.
ம்.
ஏற்கனவே ஒரு நீதிபதி விசாரணை பண்ணார், என்ன நடந்ததுன்னு தெரியல. அதால் திருப்பி மேபி இல்லை ஒரு ஒரு நீதிபதி தலைமையில் ஒரு விசாரணை கூட அமைக்கப்படும் சொல்லி அப்படியே இந்த குறை காலம் இந்த ஒரு வருஷம் இருக்குல்ல, இந்த தேர்தல் பீரியடை கடந்துட்டா கூட நம்ம வந்து ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ம்.
அதால் உண்மை எல்லாருக்கும் தெரியுது. எங்களுக்கு என்னென்னா இந்த மூணு பேரும் விடுதலை ஆகிடுவாங்க, ஆனால் உண்மை குற்றவாளி தப்பிச்சிருவோம். அதுதான் எங்கள் சிக்கல். நம்ம வந்து சிபிஐ இப்போ நம்ம அடுத்து யாராவது ஒருத்தர் நம்பி தானே ஆகணும். எண்டு அதான் சிபிஐ விசாரிக்கட்டும், இவங்க தான் உண்மைன்னா உண்மை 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 ஒன்று தானே, உண்மைங்கிறது ஒன்று தானேங்க.
ம்.
இப்போ சிபிஐ விசாரணை இப்போ நான் மட்டும் மாற்றி யாரையாவது சொல்லிடுவாங்களா சொல்லுங்கள்? இல்லை இல்லை. அதால ஒரு ஃபைனல் சான்ஸ். இப்போ நீங்கள் வந்து ஹைகோர்ட் வந்து உங்களுக்கு சொன்ன உடனே நீங்கள் சுப்ரீம் கோர்ட் போகிறீங்கல்ல, எல்லா வழக்கிலையும் போகிறீங்கல்ல.
ம்.
இல்லை நீங்கள் வந்து என் மீதாவது கேஸ் போட்டால் கூட அந்த கேஸு சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து நீக்கினா கூட திரும்பவும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிற அளவுக்கு நீங்கள் வந்து திரும்பவும் ஒரு கேஸை எல்லாம் போடுறீங்களா? அப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து உச்சபட்சம்னு நினைக்கிறீங்களா விசாரணையில், நீதிமன்றங்களில்? அதே மாதிரி இந்த விசாரணை அமைப்புகளில் சிபிஐ உச்சபட்சம். சிபிஐ விசாரணை விட்டு போங்க, ஏன் உங்களுக்கு என்ன பிரச்சனை சார்? நான் நம்பலை, நான் நம்பலைன்றதால எனக்கு வந்து நம்பிக்கை வர அளவுக்கு செய்ய வேண்டியது அரசாங்கத்தின் கடமை. அப்படிங்கும்போது சிபிஐ கொடுக்கறது தான் அது இயற்கைக்கு சரியானதாக இருக்கும்.
விடுதலை சிறுத்தை கட்சியோட தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து முதலமைச்சர் சந்திச்சு வந்து மனு கொடுத்திருக்காரு. இந்த இந்த வழக்கை வந்து மீண்டும் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
அப்போ இது வரைக்கும் விசாரிச்சது எல்லாம் எல்லாத்தையும் இப்போ அந்த என்ன ஒரு படத்தில் அந்த பரோட்டா சொல்லி சொல்லுவானே, எல்லா கோட்டி ஆடி நான் திருப்பியும் சாப்பிட்றேன்னு, அந்த மாதிரியா?
கோடு போடும்போதே கேட்டுக்கணும்ல சார். இந்த விசாரணைக்கு நாங்கள் முதல்ல இருந்தே சொல்கிறோம் சிபிஐ விசாரணை வேண்டும்னு. நேற்று வரை சார்ஜ் ஷீட் போடுகிற வரை சிபிசிஐடி விசாரணை நல்லா தான் போகுது. அரசு வந்து எங்களுக்கு எதிரானதல்ல, பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான அரசு இது இல்லை அப்படின்னு டெய்லி ஒரு சர்டிஃபிகேட்டை கொடுத்தது யார்? திருமா தானே, எங்கள் அண்ணன் தானே. எங்கள் நான் ஒரு படி மேலே போய் எல்லாரும் சொல்கிறாங்க, திருமாறனுக்கு தெரியாமல் இந்த சார்ஜ் ஷீட்டே ரெடி ஆகிருக்காது, இவங்க ரெண்டு பேரும் தான் எழுதி ப்ரூஃப் பார்த்து எங்கள் அண்ணன் தான் கொடுத்துருப்பாரு. சார் உங்களுக்கும் அசிங்கமாகுது, எனக்கும் அசிங்கமாகுது, என்னையும் கூடயே இருந்து நீ என்ன கேட்க மாட்டேன்னு சொல்கிறான், உங்களை என்ன கண்டுபிடிக்க வக்கில்லையா அந்த அரசுக்குன்றான். அதால் நீங்கள் ஏதாவது கண்டுபிடிச்ச மாதிரி ஒன்று சொல்லுங்கள், நானும் இதை ஒத்துக்காத மாதிரி ஒரு ஆக்ட் கொடுக்குறேன் அப்படின்னு கூட இது நடந்திருக்கலாம். வாய்ப்பு அதிகமாக தான் இருக்குது.
ஓகே. இன்று வந்து தூத்துக்குடி மாவட்டத்துடைய பெண் ஒருவங்களை வந்து கொடியேற்றதுக்காக வந்து காவல்துறை வந்து மண்டையை உடைச்சி அவங்கள வன்முறையாக நடத்தியிருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
தவறு சார் நீங்கள் சொல்கிறது. போலீஸ் வந்து தடி வச்சுருந்தாங்க, இவங்களா போய் அந்த தடியில் அடிச்சிக்கினாங்க, போலீஸ்லாம் அடிக்கலை. இது எப்படி வந்து பட்டியல் சமூக மக்களுக்கான, எங்கள் அண்ணன் வார்த்தையில் சொல்ல போனால் தலித்துக்கான ஆட்சியில் ஒரு தலித்தை அடிப்பாங்களா? அதுவும் கூட்டணி கட்சியாக இருக்கிற ஒரு கட்சியின் மாவட்ட செயலாளரை காவல்துறை தாக்குமா, அடுக்குமா இது? அதான் சும்மா சார். இவங்களா பொருளை கிளப்பி விட்றாங்க. இங்கே ஒரு நாலு பேர் சங்கி பையன் நாலு பேர் சுற்றுறான், அவன் ஒரே பாத்தியா பாத்தியா திமுக கூட்டணி கட்சி ஆட்சி உடச்சிட்டாங்க. எங்கள் அண்ணன்ல சொல்லியிருக்கணும். எங்கள் அண்ணன் என்ன சொன்னாரா? அப்புறம் அந்த புள்ள ஒன்றா நாளைக்கு ஒன்றா சொல்லும் பாரு, நான் வழிக்கு விழுந்து க தலையில் அடிபட்டுடுச்சு அப்படின்னு கூட சொல்லும். அந்த மாதிரிலாம்
இப்போ சாதி வெறியர்கள் அதிகமாக இருக்கிறாங்க காவல்துறையில் அப்படின்னு சொல்லிட்டு சங்கத்தமிழன் அவர்கள் சொல்கிறாங்க.
ஏ அவர் எதனா சொல்லுவார், அதெல்லாம் நம்ம போய் சொல்ல முடியுமா? அவங்களாம் பெரிய இடம், அவங்க வேலையே வேறு, நம்ம அப்படிலாம் நம்ம சொல்ல முடியாதுங்க. எங்களை பொறுத்தவரை எங்கள் அண்ணன் சொல்கிறது தாங்க, இந்த அரசு தலித்துக்கான அரசு, பட்டியல் சமூக மக்களுக்கான அரசு. அந்த அரசில் வந்து பட்டியல் சமூக மக்கள் நசுக்கப்படுவார்களா? ரெண்டு பேரும் ஒரு கட்சி தானே. தலைவர் அதானே சொல்கிறாரு, எங்களை கண்ணில் இமை காப்பது போல் முதல்வர் ஒவ்வொரு பட்டியல் சமூகத்துக்காரனையும் காக்கிறார். இது சமூக நீதி அரசு, திராவிட மாடல் ஆட்சி. யாருக்கெல்லாம் அதிகாரம் மறுக்கப்பட்டிருக்கோ அவங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்து மேலே தூக்குற ஆட்சி. அது மட்டும் இல்லாமல் சமூக விடுதலையோடு சேர்ந்து பொருளாதார விடுதலை, அதாவது ஒரு எஸ்சி கீழே இருக்கான், ஒரு சமூகத்தில் அந்தஸ்து இல்லை அப்படின்னு சும்மா அவனை தூக்கி விடுறதில்ல, அவன் பாக்கெட்டில் ஒரு ஐநூறுரூவாயை வச்சு தூக்கி விடுறது. பொருளாதார முன்னேற்றத்தோடு சேர்ந்த வளர்ச்சியை கொண்டு வருகிற அரசை போய் நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே, உங்கள் நாக்கு அழிவிடாது அப்படிலாம் இல்லைங்க. எங்கள் அண்ணன் சொல்கிற ஸ்டேட்மெண்ட் தாங்க சரி.
ஓகே. ஈரோடு இடைத்தேர்தலில் அவர் சீமான் அவர்கள் வந்து பெரியாரை காட்டமாக விமர்சிச்சிருந்தாரு.
ம்
இது இதை குறித்து வந்து பெரியாரிஸ்டுகள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிரபாகரனை இவர் சந்திக்கவே இல்லை, அந்த இமேஜ் வந்து எடிட் பண்ண இமேஜ் அப்படின்னு சொல்றாங்க.
ம் சரி, பிரபாகரனை சந்திக்கலை இப்போ என்னவா? பிரபாகரனை சந்திக்கலைங்க, சோத்துக்கு மேலே பிய தின்ன போகிறீங்களா நீங்களா? சீமான் பிரபாகரனை சந்திக்கலையா, இப்போ என்ன இப்போ போய் சொல்லிட்டாரு. நீங்களாம் ஆயிரம் போய் சொல்கிறீங்கள, இது பட்டியல் சமூக மக்களுக்கான ஆட்சி, தமிழருக்கான ஆட்சி அப்படிலாம் என்னென்னவோ கதை விட்றீங்கல்ல. நீங்கள் வந்து தமிழன்னே கதை விட்டீங்க, அப்புறம் திராவிடன்னு ஏதோ கதை விட்டீங்க. அந்த மாதிரி கதை விட்டதில் எங்கள் அண்ணன் ஒரு கதை விட்டார். இப்போ என்ன அப்போ ஏய் நம்ம அப்பா தெரியல நூறு பேர் அடிப்பாருன்னு பிள்ளைங்களுக்கு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி எங்கள் அண்ணன் தமிழருக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டுவதற்கு நான் பிரபாகரனை பார்த்து வந்தேன்னு சொன்னார். இப்போ என்ன உங்களுக்கு பிரபாகரனையும் பார்க்கல, ராஜபக்ஷையும் பார்க்கல, போதுமா? பிரபாகரனையும் பார்க்கல சீமான், ராஜபக்ஷையும் பார்க்கல. உங்களை மாதிரி பிரபாகரனை பார்த்துட்டு ரூட்டு போட்டும் கொடுக்கல. என்ன இப்போ இதில்? சரி, இப்போ நீங்கள் பிரபாகரனை பார்த்தேன், ஒன்று மணி நேரம் இருந்தேன், அது கூட நடந்து உப்பு போட்டு சாப்பிட்டியான்னு சொன்னது தான் பெரிய விமர்சனமாக போச்சுன்னு வச்சுங்க. நான் வெஜிடேரியன் சாப்பிட்டேன், ஆமக்கறி சாப்பிடல. ஆமக்கறி கதையெல்லாம் நான் சொல்ல மாட்டேன்னு சொன்ன பிறகு தான் இந்த மூர்த்தி கேட்குறேன், நீ பிரபாகரன் விருந்து சாப்பிட்டீங்களே, வெஜிடேரியன் சாப்பிட்டீங்களேன்னா அண்ணன் அதில் உப்பு இருந்து தானே, உப்பு இருந்தால் நன்றி உடலில் இருக்கணும். பிரபாகரனை பார்த்துட்டு எப்படின்னா ராஜபக்ஷையும் பார்த்து சிரிச்ச, ஏதோ கொடுத்ததெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்களாமே.
இல்ல அது அவரு சந்திக்கல, நான் சும்மா தான் நின்னா அவர் தான் என்கிட்ட கை கொடுத்தாரு அப்படின்னு சொல்றாரு.
நாங்கள் வீடியோலாம் பார்த்தோம். அப்போ ஏஐலாம் இல்லைங்க, இருந்தால் கூட ஏஐன்னுவீங்க. அப்போ நாங்கள் தான் வீடியோ பார்த்தோமே. அந்த டைலாக்கே அங்கே இடம் இல்லையா, வெறும் ஊமை படம் தானே, ஈஹி படம் தானே, பள்ளியிலிக்கிற படம் தானே, டைலாக்கே இவர் கொடுக்கலையா அங்கே. இன்னும் ஒரு வீரபாண்டிய கட்டபொம்மன் ஒரு டைலாக் விடுவாங்க தெரியுமா, அவர் ஏதோ தமிழில் பேசின மாதிரி, அந்த மாதிரி இவர் ஒரு பெரிய டைலாக்லாம் விட்டார். அந்த சீனுக்கே அங்கே இடம் இல்லையே.
இல்ல அவர் அப்படிதானே சொல்றாரு.
வீடியோ தான் பார்த்தோம். அவர் சொல்லுவாருங்க, அவர் சொல்லுவாருங்க, இந்த ஆட்சி வந்து தலித்துக்கான ஆட்சி, பட்டியல் சமூக மக்களுக்கான ஆட்சி.
நான் ம்
நான் தலித்துன்ற வார்த்தை நம்ம வாயில வராரு, அவர் சொல்லுவார்ல, நீங்கள் ஒத்துக்கிறீங்களா எங்களுக்கான ஆட்சின்னு? எங்களுக்கான ஆட்சி கூட வேணாம் சார், சட்டத்தின் மாட்சியை நிலைநிறுத்துகிற ஆட்சியாக இருந்தாலே போதும். உங்கள் பட்டியல் சமூக மக்களில் எல்லா சமூக மக்களும் அமைதியாக இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இல்லை. சரி, அவ்வளவு நீ வந்து பிரபாகரனை பார்த்த, பிரபாகரன் உயிர்ன்றல்ல, நான் ஒரே ஒரு கோரிக்கை வைக்கிறேன் எங்கள் அண்ணனுக்கு. எங்கள் அண்ணனோட மன்றாடி, இந்த இந்த இயேசுங்கெல்லாம் கொஞ்சம் தொழுவாங்களா அந்த மாதிரி, அப்பா மன்றாடி கேட்கிறேன் ஐயா, மன்றாடி ஒரு கோரிக்கை வைக்கிறேன், கோரிக்கை நிறைவேற்று திருமாவளவன் எங்கள் அண்ணனே, நீ தான் இப்படி அண்ணன் மேலே உனக்கு உயிர் இல்லை, அவர் உயிர் போனதுக்கு சரி அதை விடுவோம், அண்ணன் மேலே உயிர் இல்லை, உங்கள் முதல்வர்கிட்ட சொல்லி சட்டமன்றத்தில் அந்த இயக்கத்தின் மீதான தடையை இந்திய அரசு எடுக்கணும் அப்படின்னு ஒரே ஒரு தீர்மானம் நிறைவேற்றுங்களேன். அவங்க எடுக்கிறாங்க, எடுக்கலை. தமிழ்நாட்டில் உள்ள தமிழர்கள் பெருந்தமிழன் அண்ணன் திருமாவளவன் ஆகப்பெரிய பெருந்தமிழன் ஸ்டாலின் அவர்களோடு சொல்லி, திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களும் மரியாதைக்குரிய முதல்வருமான மு க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள்கிட்ட சொல்லி, தமிழக தமிழகத்தின் அடையாளமாக இருக்கிற, தமிழர்களின் அழகா அடையாளமாக இருக்கிற, உலகத் தமிழர்களின் அடையாளமாக இருக்கிற அந்த தலைவரின் இயக்கத்திற்கான தடையை நீக்க ஒரு தீர்மானத்தை போட்டு அனுப்பணும். பத்தியா அந்த மத்திய அரசு கண்டுக்கல அப்படின்னு நாலு கே கேட்கலாம்ல மத்திய அரசை, இதை போட்டு நிறைவேற்ற சொல்லுங்க பார்ப்போம், ஒரு தீர்மானத்தை போட்டு அனுப்ப சொல்லுங்க சார்.
இப்போ உண்மையாக பற்று இல்லை அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்களா?
சார் இருந்தால் அனுப்புங்க சார், நான் சொல்கிறேன். அப்புறம் இல்லைன்னு கேட்டால் நான் என்ன சொல்ல முடியும்?
இல்ல ஈழ விடுதலைக்கு பிரபாகரனை சந்திச்சதுக்கு அப்புறம் தான் நான் வந்து கல்யாணமே பண்ணிக்கல, திருமணமே பண்ணிக்கல, என்னுடைய அப்படியே நான் அர்ப்பணிச்சேன்.
யார் அவரு கல்யாணம் பண்ணி வேணான்னாரா?
பொது
எங்கள் அண்ணன், அவர் அண்ணன் பெரியவர் கல்யாணம் பண்ணி வேணான்னாரா? அப்புறம் அவரே கல்யாணம் பண்ணியிருந்தார். சார் இப்போ நாட்டில் பிரச்சனையே திருமாவளவனுக்கு கல்யாணம் ஆகலை, அதான் பிரச்சனையா? எவ்வளோ பேர் நாட்டில் கல்யாணம் ஆகாமல் இருக்கிறான். அவன் அவனுக்கு ஒரு ஆயிரம் காரணம் இருக்கும். அந்த காரணத்தெல்லாம் பேசலாமா?
நான் என் மக்களுக்காக, பொது வாழ்க்கைக்காக நான் என்னுடைய என்னுடைய சுய தேவையை நான் தியாகம் பண்ணியிருக்கேன்.
ஆமாம் சார், நான் ஊசி போட்டுன்னு உணர்ச்சியை அடக்கினேன், நான் வந்து மாத்திரை போட்டுன்னு உணர்ச்சியை அடக்கினேன், இந்த சமூகத்துக்காக போட்டேன் போட்டேன் போட்டேன்னு சொல்லுவார் சார். அதெல்லாம் நம்ம ஏன் சார் அதுக்குள்ளேயே எதுக்கு சார்? சார் இன்னொருத்தன் கக்கூஸ் எதுக்கு சார் எட்டி பார்ப்பானே? அவர் உட்காந்துன்னு போனாரா, நின்றுன்னு போனாரா, அது எதுக்கு நமக்கு? இது இது ஒரு இது ஒரு தகுதியா? ஏன் கல்யாணம் பண்ணிங்கன்னா அந்த சமூகத்துக்கு ஒன்றும் செய்ய முடியாதா?
இல்லை, எனக்கு நேரம் ஒதுக்க முடியாது, மக்களை சந்திக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாருல.
ஏன் உங்கள் உங்கள் தலைவர் மு க ஸ்டாலினோட கல்யாணம் பண்ணியிருக்காரு ஐயா, உதயநிதி கல்யாணம் பண்ணியிருக்காரு. உங்கள் எஜமானர் உங்கள் எஜமானர்கள்லாம் திருமணம் பண்ணிக்கிறாங்களே, அப்போ அவங்க மக்களுக்கு எதிரானவங்களா? அப்போ அவங்க மக்கள் சேவையை செய்யவே இல்லையா? என்ன அர்த்தம் இது சொல்லுங்கள். நீங்கள் எதோ கலரை பார்க்குறீங்க, ஆனால் நான் சிக்க மாட்டேன். ம்
இப்போ விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் திரு ஏர்போர்ட் மூர்த்திக்கு என்ன பிரச்சனை? ஏன் தொடர்ச்சியா வந்து சர்ச்சைகள் போயிட்டு இருக்குது?
ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கள் அண்ணன் தானே நான் இப்போ கூட பேசுகிறேன். எங்கள் அண்ணன் ஒருத்தன் ஊதாரியாக இருக்காப்புல, அந்த ஊதாரியை கொஞ்சம் அடிச்சு பிடிச்சி ஏதாவது திருத்தி நம்ம வீட்டுக்கு உபயோகப்படுற ஆளாக மாற்றணும்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, சமூகத்துல உயர்ந்த இடத்துல தானே இருக்காரு, ஒரு ஆசானா இருக்கிறாரு, ஒரு அறிவாளியா இருக்கிறாரு, ஒரு முதிர்ச்சியான அரசியல்வாதியா இருக்கிறாருல.
இவ்வளோ பெரிய அறிவு இந்த சமூகத்துக்கு பயன்படாமல் அண்ணா அறிவாலயத்துக்குள்ள பயன்படுது அப்படிங்கிற ஆதங்கம் எனக்கு இருக்குது. இந்த அறிவு இந்த சமூகத்துக்குள்ள பயன்பட்டுருக்கணும். ஏன்னா இந்த சமூகத்திலிருந்து நீ வளர்ந்து வர, இந்த சமூகத்தின் பேரை சொல்லல உனக்கு ஒரு பேர் ஆகுது. நீ திமுகவில் இருந்தால் ஒரு ஒன்றிய செயலாளர் ஆயிருப்பியா சொல்லுங்க? சொல்கிறாங்கல்ல, அந்த காலத்தில் திருமா திமுக மாணவனில் இருந்தார், எங்களுக்காக பிரச்சாரம் பண்ணார். இப்போது கூட்டணி கட்சியில் சேர்ந்து கூட்டணி தலைவராக எங்களுக்காக பிரச்சாரம் பண்ணார்னு நம்ம மரியாதைக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறாருல்ல. நீ திமுகவிலே இருந்ததுன்னா ஒரு வட்ட செயலாளர் ஆயிருப்பியா? சென்னையில் ஊரில் ஒரு ஒன்றிய செயலாளர் ஆயிருப்பியா? ஆயிருப்பியா சொல்லு. இன்னைக்கு அதே தலைமையோடு உட்கார்ந்து பேசுகிற அளவுக்கு உன்னை இந்த சமூகம், ஊமை சமூகம் உன்னை தூக்கி விட்டுருக்குல்ல. உன் அறிவு இதற்கு செயல் செலவு பண்ணுன்ற. அண்ணா அறிவாலயத்துக்கு வெள்ளை அடிக்கிற வேலையை செய்யாத, நான் இருட்டில் இருக்கிறேன், எனக்கு ஒரு மெழுகுவர்த்தியாவது ஏற்றி வையின்னு சொல்கிறோம். இதில் என்ன தப்பு? இப்போது இப்படி பேசும், நான் ஒரு எம்பி, இன்னொரு எம்பி இருக்கிறான், ஒரு நாலு பேர் சட்டமன்றத்தில் என் கட்சிக்காரன் இருக்கிறான். இப்படி தான் வாயை மூடின்னு இருப்போமா? ஆ இப்படி தான் திரும்பி திரும்பி படுப்போமா? சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
இல்ல, கூட்டணி முக்கியம் அப்படின்னு சொல்றாங்கல்ல.
கூட்டணியாக தான் அப்புறம் அப்புறம் வாயில் என்ன வந்துட போகுது? என்ன கூட்டணி என்னது? இப்போ எல்லாரும் அப்படி தான் பார்க்குறாங்களா? கூட்டணி முக்கிய உன் உன்னை கூட்டணி வைப்பதற்கு உன்னை வளர்த்து விட்டது யார்? இந்த பறையர் சமூகம். கூட்டணி முக்கியம் வா திரும்ப வா திரும்ப திருமாவளவன் பேர் நல்லா இருக்கு, வா திரும்ப கூட்டணி வச்சுங்கன்னு சொன்னாங்க. உன் பின்னால் இந்த பறையர் சமூகமும் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. அதை வச்சு தானே, என்னை வச்சு தானே நீ அதிகாரத்தை வாங்குற? சார் திரும்ப திரும்ப சொல்கிறேன், திருமாவளவன் ஒரு ஒன்றிய செயலாளர் கூட ஆயிருக்க முடியாது திமுக தான். ஆனால் என்னைய வச்சு ரெண்டு எம்பி சீட்டு நாலு எம்எல்ஏ சீட்டு வாங்குற அளவுக்கு நீ வளர்ந்துருக்க. யாரால? பறையர் சமூகத்தால். ஆனால் நீ சீட்டு வாங்கி யாருக்கு தர? பறையர் அல்லாததுக்கு தர. எப்படி இதை நாங்கள் ஒத்துக்க முடியும்? ஏ அது அவங்க கட்சி விவகாரம், அவங்க கட்சியாக இருந்தாலும் பாதிக்கப்படுறோம். என் தம்பி, என் அண்ணன், என் பறையர் சமூகம், நாங்கள்லாம் பலி கொடுத்து நாங்கள்லாம் அதாகி இதாகி நாங்கள் உன்னை இது கொண்டாந்து விடுவோம், நீ எம்எல்ஏ சீட்டு வாங்கி வேற ஒரு இதில் வைப்ப, நாங்கள் ஒத்துன்னு போகணுமா? என்னது இது? இதுக்கு தான் உன்னை வளர்த்தோமா? வளர்த்த கடா நெஞ்சில் பாய்ந்ததடா அப்படின்னு இந்த திமுக காரங்க வசனம் பேசுவாங்கல்ல, வைகோவுக்கும் திமுக அந்த மாதிரி என்ன வளர்த்த இடத்துல கூறு பார்க்குறியா? திட்டு
திருமாவளவன் என்ன சொல்றாரு அப்படின்னா, உன்னை முதல்ல அடிச்சான்னா உன் கூரையை யாராவது இடிச்சான்னா எரிச்சான்னா முதல்ல நான் தான் வந்து நிற்பேன் அப்படின்னு சொல்றாருல்ல.
நின்று நீ நிற்ப, நான் நாலு பேர் நின்று பார்த்துட்டு தான் போவான். அதுக்கு என்ன இப்போ எரிக்க சொல்கிறியா? எங்கெல்லாம் எரிக்கிறாங்களோ அங்கெல்லாம் நான் வந்து நிற்கிறேன் பற்றியா? வேறு யாரும் வந்து நிற்கல, அதுக்காக குடிசை எரிக்க சொல்கிறேன். எப்படி என்ன சொல்ல வர நீ? ஆ என் குடிசை எரியும் போது என்னை வந்து நீ வந்து வந்து நிற்கிறதுக்காக உன்னை கூப்பிடல. ஒரு குடிசை இருந்தால் அடுத்த குடிசை எரியாமல் இருக்கிறது தான் நீ தேவை. இல்லை இல்லை, இந்த தடவை வந்து பத்து கிலோமீட்டரில் ஐம்பது கிலோமீட்டரில் ஒரு குடிசை எரிஞ்சுது, அடுத்த தடவை அறுபது கிலோமீட்டரில் ஒரு குடிசை எரிஞ்சாலும் நான் நல்லா வண்டி வச்சுருக்கேன், காசு வச்சுருக்கேன், டக்குன்னு வந்துடுவேன். அப்புறம் எழுபது கிலோமீட்டர், அட நூறு கிலோமீட்டரில் ஏறிட்டுமே நான் வந்து நிற்கிறேன், ஏன் வந்து நின்னா? இது ஒரு பேச்சா? அறுபது கிலோமீட்டரில் எரிஞ்ச குடிசை அடுத்து எழுபதாவது கிலோமீட்டரில் எரியக்கூடாமல் நடவடிக்கை எடுக்கணும். அந்த மாதிரி நீ செஞ்சியா? நீ தான் எப்போ ஏழு விழுவான், எவனுக்கு வீர வணக்கம் போடலாம், எவன் படத்தை திறக்கலாம், ஐயோ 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 செத்துட்டாங்களே செத்துட்டாங்களே வெட்டாங்களே குத்திட்டாங்களே அப்படின்னு ஒப்பாரி வைக்கலாம், இதுலேயே காலத்தை ஓட்டிடலான்னு நீங்கள் பார்க்குறீங்க. அதெல்லாம் தப்புன்னு. நம்ம யார் செத்தாலும் நம்ம தம்பினா அண்ணனை அவனை சாக விடக்கூடாதுன்னு, அப்படியே ஒரு பலி ஆனாலும் அடுத்த பலிக்கு நம்ம வந்து இடம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். அது அவருக்கு எரிச்சலாகுது. நம்ம என்ன பண்ண முடியும்?
இப்போ நாம் தமிழர் கட்சியோடைய ஈரோட்டு மேடையில் உங்களை பார்த்தோம். இப்போ திடீர்னு இந்த மாற்றம் எதுக்கு? ஏன் திடீர்னு ஆதரவு சீமானுக்கு?
இல்லை, காலம் சிலவைகளை தீர்மானிக்கும். காலம் சில சில வந்து இவன்லாம் பெரிய போராளி அப்படின்னு காலம் சொல்லும். அதே காலம் சுழண்டு வந்து இவன்லாம் பொறுக்கிடா, இவெல்லாம் புறம்போக்குடா அப்படின்னு அவர்கள் அப்புறப்படுத்தப்படுவார்கள். அந்த மாதிரி காலம் எங்களை ஒரு மேடையில் இன்றைக்கு சேர்த்திருக்கிறது. ஒரு தேவை இருக்கிறது. இப்போ சீமான் என்னங்க பெருசாக சொல்லிட்டாரு? இருந்தால ஒன்றுமே இல்லைங்க.
இந்த பெரியாரை விமர்சிக்கிறார்ல,
இருக்கட்டும், என்ன பெரியார் என்ன பெரியார் கொடுங்கினார் பெரியார்.
இல்லை நீங்க பெரியாரை விமர்சிக்கிறதுனால பிஜேபிக்கு துணை போறீங்க அப்படின்னு சொல்றாங்க.
எங்கள் கூட ஒன்றா பிஜேபி துணைக்கு வரட்டும். நான் யாருக்கு துணை போகணும் நான் தானே முடிவு பண்ணணும். நீ என்ன முடிவு பண்ணுற? நான் இப்படி கேட்குறேன், இது என் கருத்து. மூர்த்தி என்ன பேசணும், நீ யார் யார் என் வாயிலேருந்து வார்த்தையை பிடுங்க முடியும்? நான் தான் பேசுவேன். என்ன இப்போ உங்களுக்கு உங்களுக்கு என்ன? நீங்கள் போகும்போது நல்லா இருந்தது, அது நாங்கள் போகும்போது நாறுதா? அப்படி வைப்போமா? அதால் நாங்கள் சொல்கிற கருத்தை பிஜேபி சொல்கிறது அப்படின்றதுக்காக ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருந்து தான் வராங்க. காலையில் டிஃபன் சாப்பிட்டு இவர் லெஃப்ட் போனார், இவர் ரைட்டு போனார்னு சொல்லுவேனே. நான் சொல்கிற விஷயத்துக்கு பதில் சொல்லு. ஈவே ராமசாமி இன்ன என்ன செய்யலைன்னு சொல்கிறோம், செஞ்சார்னு சொல்லு. ஏய் இவங்க பாடுறா, அவங்க சொல்கிறது இவங்க சொல்கிறாங்க, அதால் அவங்கள இவங்கள ஒன்று. இது ஒரு லூஸ் தரமான பதில் இல்லை, உங்கள்கிட்ட பதில் இல்லை. அதால் நீ எதையாவது பொறுக்கி போட்டு நெருப்பு மூட்டுற, அவ்வளோதான் சார். நம்ம சி நம்ம யாரும் ராமசாமி நாயக்கரை போய் தோண்டி துருவி யோ இந்த ஆள் ரொம்ப துரோகம் பண்ணிட்டாரியா அப்படிலாம் சொல்லவே வரல சார். ராமசாமி வந்த பிறகு தான் நீ படிச்சிருக்கன்றாங்க. உடனே நம்ம என்ன சொல்கிறோம், ஒரு லிஸ்ட் எடுத்து போடுறோம். இந்தந்த காலேஜெல்லாம் இந்தந்த வருஷம் வந்தது, இந்த வருஷம் வந்தது. இப்போ நான் மூர்த்தி நாலாவது தலைமுறை நான் படிச்சிருக்கேன், என் குடும்பத்தில் நாலு தலைமுறை படிச்சிருக்கேன், யாருக்குமே பெரியார்னு ஒரு ஆளே தெரியலையே. சரி எங்கள் அப்பா கூட நீ படிக்க வச்சேன்னு சொல்லி, நான் கூட உன்னால் படிச்சேன்னு சொல்லு, என் தாத்தா அது முப்பாட்டம் எப்படியா படித்தான், யாரையா படிக்க வச்சா அப்படின்ற ஒரு கேள்வி இயல்பாக வருமா வராது சார்? ராமசாமியால் சில மாற்றங்கள் நடந்திருக்கா? நடந்திருக்குது, வரவேற்கிறோம். எல்லாமே அவரால் தான் நடந்ததுன்னு சொல்லாதன்றோம். ஏதோ ஒன்று ரெண்டு போ ஜட்ஜ் ஆகிருந்தா நாங்கள் போட்ட பிக்சர்னா என்ன மாடு மேய்ச்சனை கூட்டம் ஜட்ஜ் ஆகிட்டாங்களா சொல்லுங்கள். யோ எஸ்சி ரெண்டு பேர் ஏதோ கைனி காட்டில் இருக்கிறான் அவனை கொண்டு போய் ஜட்ஜ் ஆக்கி விட்டுருங்க, அப்படி எதனா நடந்ததா? ஆ அப்போ எங்கள் மக்கள் ஒரு உண்மையான திறமையோடு வந்தால் கூட உங்கள் சாதி புத்தி அவன் திறமையால் வந்தான் என்று ஏற்றுக்கொள்ள முடியாமல் நாங்கள் தான் ஆக்கணும், இந்த பயலு முட்டா பயலுவா, அப்படி தானே இதுக்கு அர்த்தம். இதைத்தான் நாங்கள் எதிர் எதிர்க்கிறோம். பெரியாரை போய் ஏதாவது நீங்கள் பெரியார்னு போட்டுறீங்க, போட்டுக்கப்பா, உங்கள் அப்பான்றீங்க, உங்கள் இனிஷியலை அடிச்சுட்டு அவரோட இனிஷியல் கூட போட்டுங்க, அது உன் இஷ்டம். என்னோட இனிஷியலை அடிச்சுட்டு பெரியார்னு போட்டுக்கோன்னு சொன்னேன்னா அப்புறம் காலில் இருக்கிறத கழட்ட வேண்டியதாக இருக்கும்.
நீங்கள் பெரியாரை விமர்சிக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, இவ்வளோ நாள் வந்து பிஜேபியோடைய எதிர்ப்பா பிம்பமா அவர் தான் இருக்காரு. நீங்கள் அவரை உடைக்கும் பொழுது பிஜேபி ஈஸியாக தமிழ்நாட்டுக்குள்ள வந்துடும் அப்படின்ற மாதிரி.
ஏங்க எவனு யாருக்காவது அது பலனாகட்டுங்க. நாங்கள் கேட்குற கொஸ்டினில் அர்த்தம் இருக்கா இல்லையா? என் கொஸ்டினுக்கு மட்டும் பதில் சொல்லு. பெரியார் பிம்பம் சேர்ந்தால் பல பேருக்கு லாபமாக இருக்கும், அதுக்காக நான் உடைக்காமல் இருப்பேனா? அது என்னை நேரடியாக பாதிக்கிறது, நான் உடைக்கிறேன். அவங்களுக்கு ஒரு வகையில் பாதிச்சிருக்கலாம், அவங்க உடைக்கிறாங்க. என்ன இப்போ நீங்கள் நாட்டில் நீங்கள் மட்டும்தான் கட்சி நடத்தணும், வேறு யாருமே கட்சி நடத்தக்கூடாதா? என்ன பிஜேபின்னா மனித குலத்துக்கு எதிரான கட்சியா? மனித மனித குல எதிரியில் பிஜேபியில் இருப்பவன் மனுஷனா மாடா?
இல்லை, மனிதகுல எதிரி எதிரான கட்சியா
ஏடா உங்களுக்கெல்லாம் எட்டு அறிவு, அவங்களுக்கு நாலு அறிவா? ஆ
இல்லை, ஒரு மனிதன் வந்து உயர்ந்தவன் தாழ்ந்தவன்ற பாகுபாடையே பிரிக்கிறது தானே அந்த சனாதனம்.
அந்த சனாதனத்தை விட திராவிட சனாதனம் மிக கொடியதுன்ற நானு. பீ தண்ணி குடிச்சவனே ஒத்துக்க சொல்லுதே, இது எவ்வளவு பெரிய சனாதனம்? பதில் சொல்லுங்க. ஏ சார், ஒரு காலத்துல இருந்தது சார், இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்த பிறகு கொடுக்குற கத்தி எடுத்து குத்தியான்னா இல்லை இல்லை நான் வெறுங்கைங்க வெறுங்கைங்க, ஐயோ அது நல்ல கூரான வாள் எடுத்து குத்தியான்னா இல்லை இல்லைங்க அது அட்டகத்திங்கன்னு. உன்னை நீ நீ உள்ளுக்குள் நீ அட்டகத்தியாக இருந்து கொண்டு உன் கையில் இருக்கிற ஆதி ஆயுதம் அட்டகத்தின்னு சொல்கிற, அது அட்டகத்தி இல்லை ஆளை குத்துற கத்தின்னு நான் சொல்கிறேன், அது தீமை அழிக்கிற கத்தின்னு நான் சொல்கிறேன். இல்லை இல்லை அட்டகத்தின்னா அவன் கொடுத்துட்டு போ, வேற எவன்கிட்டனா அவன் வந்து வெட்டுறான் தீமைகளை. அதால் இவருக்குள்ள கையால் ஆகாதத்தனம், இவர்கிட்ட பதில் இல்லை. அதால் சார் இவ் இவங்கெல்லாம் கொண்டு போய் ஃபோர்ஸ் பண்ணி பிஜேபி பக்கம் தள்ளுறது இது. இவங்க வந்து ஒரு வகையில் பிஜேபிக்கு நல்லது தான் செய்கிறாங்க. இப்போ நம்ம கீழே போய் இப்போ சங்கி கிங்கி நான் வேணா ஏ என்னப்பா சங்கின்ற, ஆமாம் இப்போ சங்கி தான் இப்போ என்ன என்னடா அப்படின்னு நாங்கள் கேட்டுருவோம்ல. அதுக்காக இவங்க ஒரு டார்ச்சர் பண்ணுறது. ஏய் நீ என்ன வேணாலும் சொல்லு, கேட்குற கேள்விக்கு ஒழுங்காக பதிலை சொல்லிவிட்டு அப்புறம் மற்றதை சொல்லு. நான் பேண்ட்டு போட்டேன்னா ஜட்டி போட்டேன்னா ப்ளூ கலர் ஜட்டியா சிவப்பு கலர் ஜட்டியா அப்படின்றது அப்புறம் முடிவு பண்ணிக்கலாம். கேட்ட கேள்விக்கு பதிலை சொல்லு, அப்புறம் நான் அவுத்து ஜட்டியை காட்டுறேன். இதுக்கு மேலே இது கேவலமாக நான் என்ன பதில் சொல்ல முடியும்? அதால் கேட்குற கேள்விக்கு வரல பதில் இல்லாதால சங்கி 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 பெரியாரை பெரியாரையா அவங்க வந்து பிஜேபி மட்டும்தான் திட்டணுமா? நேரடியாக என் இனத்தின் பெயரை அழித்து எனக்கு ஒரு பெரிய ஒரு இன அழைப்பை பண்ணி வச்சுட்டு இன்றைக்கி எல்லாம் திராவிடனா தமிழனான்னு தெரியாமல் அங்கே வைக்கிறதா இங்கே வைக்கிறதான்னு எங்கள் ஆளுங்கெல்லாம் முழிக்கிறான். இதுக்கு இவர் தான் காரணம். ஏ நானே ஒரு கன்னட, ஆக்சுவலாக ஒரு தெலுங்குன்னு வச்சுக்க, நானே ஒரு கன்னடன், வந்து கண்ணப்பர் ஒரு தெலுங்கர், அண்ணாதுரை தமிழர், நான் தமிழர்னா ஒத்துப்பேன், நீ எதை பூசினாலும் நான் பூசிப்பேன், ஆனால் கண்ணப்பன் போன்ற தெலுங்கர்கள் அதை ஒத்துக்க மாட்டுறாங்க, எங்களுக்குள்ள ஒரு பி பிணக்கு ஏற்படுது, அதனால் ஒரு பொது பெயர் தேவைப்படுகிறது. தனித்தனி கக்கு சொன்னால் ஒரு பொது கழிப்பிடம் தான் எல்லாரும் போய்ப்போம், அதால் ஒரு பொது பெயர் எங்களுக்கு தேவைப்படுகிறது, அதுதான் திராவிடம்னு அந்த மனுஷனே சொல்லிட்டார். ஏ அந்த ஆளே வெக்கத்தை விட்டு உண்மையை சொல்லிட்டு போயிட்டார். உண்மையிலே கம்பேர் பண்ணால் இவங்களை கம்பேர் பண்ணும்போது அந்த ஆளே கொஞ்சம் நல்ல ஆள் போலக்குது, பெரிய பெரியார் ராமசாமியை. ஏதோ நான் உண்மையை வந்து சொல்லிட்டேன், ராமாப்பா நான் கன்னடம் தான்ப்பா, அவர் கன்னடத்தில் வந்தால் பலிஜா நாயுடுன்னு வச்சுங்க, என்னவோ நான் தமிழன் இல்லை, ஆமாம் தமிழ்நாட்டுக்கு அறிவுரை சொல்வதுக்கு எனக்கு கன்னடம் தானே தேவை, டே முட்டாப்பாயிலோடா அப்படின்னு அந்த ஆளாவது அந்த மனுஷனாவது சார் உண்மையை சொன்னார். சார் நீங்கள் அதை விட கொடுமைக்காரனா மறைச்சில இருந்துருக்கீங்க, நீங்கள் திராவிடம்னாலே அவன் தெலுங்கந்தான்ன்ற மாதிரிலாம் இருக்குது. இது நம்ம தமிழ்நாட்டை மட்டும் சீரழிக்கலை, லண்டன் வரைக்கும் போயுது பார்த்தீங்களா? அந்த அஞ்சு பேரில் அந்த முக்கியமாக அந்த ரெண்டு பேர் எல்லாம் லூ தான், தெலுங்கு தான், ரெட்டியாருங்க. அடப்பாவீங்களா, இந்த ஊரை தான் கெடுத்து நாசவாதம் கீரை ஆக்கி விட்டீங்கன்னா அங்கே போயும் பெரியாரை தூக்கி பிடிக்கிறான் மாதிரி இன பாசத்தோடு தெலுங்கு பாசத்தோடு, எவ்வளோ பெரிய இது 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 ஆ? அதால் இன்றைக்கி வந்து தமிழ் பிள்ளைகள் கொஞ்சம் அப்படி பேசுகிறாங்க. அது பேசுகிறது உண்மையிலேயே தெலுங்கராக இருக்கிறவர்கள் இல்லை திராவிடம் என்ற பேரில் இருக்கிறவர்கள் அதுக்கு பதில் சொன்னால் பரவாயில்லப்பா. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து விட்டு பதில் சொல்ல வைக்கிறாங்க. ஆ? அதால் அடிமை இவர்கள் அடிமை என்று தெரியாமல் இருக்கிறார்கள், அதால் இவர்கள் பாவங்களை மன்னியும் அப்படின்னு தான் நாங்கள் சொல்ல வேண்டியிருக்கு.
ஓகே, இறுதியாக என்னன்னா, இப்போ ஈரோட்டில் வந்து நீங்கள் தொடர்ச்சியாக பெரியாரை விமர்சிச்சதுனால நாம் தமிழருக்கு டெபாசிட்டே கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படியா? முதல்ல சொன்னாங்க, நீங்கள் போன தடவை வாங்கினா அந்த பன்னெண்டாயிரத்தி சில்லற ஓட்டை விட ஒரு ஓட்டு அதிகமாக வாங்கிடுங்க, நாங்கள் மீசி எடுத்துக்கிறலாம்னு சொன்னாங்க. அப்படியே டபுளாக வாங்கியிருக்கோம். வேறு என்ன?
அது பிஜேபி ஓட்டு அப்படின்னு சொல்கிறாங்க.
பிஜேபிக்கு ஓட்டு இருக்கா? என்னய்யா நாங்கள் வந்து பிஜேபியை உள்ளே விட மாட்டோம் உள்ளே விட மாட்டோம் தான் நாங்கள் இருக்கிறோம். சீமானுக்கு ஓட்டு போட்டால் பிஜேபி வந்துடும், அங்கே ஓட்டு போட்டால் பிஜேபி வந்துடுங்க. அப்புறம் எப்படி வந்தது? ஓ, நீங்கள் தான் திறந்து விட்டீங்களோ? இந்த பக்கம் ஏய் நாங்கள் விட மாட்டோம் விட மாட்டோம் பின்பக்கமாக திறந்து விட்டீங்களா? என்ன இது? இது பிஜேபி முதல் முதலாக எம்எல்ஏ ஆக்குனதே நீங்கள் தானே. அதால் சார் உண்மையிலே தன்மானம் உள்ள தமிழர்கள்னு சொல்கிறதை தாண்டி தன்மானம் உள்ள மனிதர்கள் ஒரு இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒரு பேர். நீ காந்தியை காட்டு, நீ எதை வேணாலும் காட்டியா, எங்கள் ஓட்டு சீமானுங்க தான் போட்டிருக்காங்க. ஆ இப்போ நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து வேறு எந்த இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாமல் உங்களால் தேர்தல் நிற்க முடியுமா? இருபத்தி நாலு கட்சி கூட்டணி, ஐம்பது கட்சி கூட்டணி. ஆ
இல்லை, மூன்று ஆண்டுகள் எங்கள் ஆட்சி சிறப்பாக இருந்ததுனால தான் மக்கள் எங்களுக்கு இந்த பரிசை கொடுத்துருக்காங்க.
ஓகே, சூப்பர் சூப்பர். இந்த மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு சிறப்பு தான் ஈரோடு வெற்றினா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் சந்திரகுமாரை கூட்டு போங்க, நிற்க வச்சு இந்த ஆட்சிக்கு சாட்சி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அப்படின்னு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் திமுக கூட்டம் போடுமா? ஒரு பத்து கூட்டத்தில் எங்கள் அண்ணனை பேச சொல்லுங்களேன் திருமாவளவனை. இங்கே பார், இந்த நாலு வருஷ ஆட்சியின் சிறப்பின் சாட்சி ஈரோட்டில் இவ்வளவு வென்றிருக்கிறோம், எதிர்த்து யாருக்குமே டெபாசிட் கிடைக்கல, பேசுவாங்களா?
பேசட்டும் சார். சார் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் இவங்க கூட்டம் போட்டு பேசிட்டாங்கன்னா நாங்கள் தமிழ்நாட்டில் அரசியல் பேசுகிறதே விட்டுறோம் சார். இதுக்கு மேலே நான் என்ன சொல்ல முடியும்? இது உண்மையான வெற்றி தானே, கொண்டாட. இப்போ கலைஞர் நூற்றாண்டு விழா ஒரு வருஷம் கொண்டாடினீங்கல்ல, அப்புறம் நம்முடைய தமிழக முதல்வர் பிறந்தநாள் கூட ஒரு வருஷம் கொண்டாடினாங்க பொழுது. அந்த மாதிரி இந்த வெற்றியை குறைகாலம் ஒரு வருடம் முழுக்க கொண்டாடுங்களா சார். ஈரோட்டில் வெற்றி பெற்றோம், ஈரோட்டில் வெற்றி பெற்றோம், ஈரோட்டில் வெற்றி பெற்றது எங்களுடைய ஆட்சியின் வந்து நாங்கள் செஞ்ச அந்த நலத்திட்டங்கள், உதவி, அது இது, அதுக்கான பரிசு இது மணிமகுடம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படி ஈரோட்டில் ஓட்டு போட்டாங்களோ அதே மாதிரி நீங்கள் ஓட்டு போடணும் அப்படின்னு எல்லா தொகுதியிலும் போய் சொல்லுங்கள் சார். நாங்கள் தோல்வியை ஒப்புக்கொள்கிறோம்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல சீமான் இதே வாக்குகள் வாங்க மாட்டாரு அப்படின்னு சொல்றாங்க.
ம் வாங்கினா வாங்கலாம், நல்லது தானேப்பா உங்களுக்கு. சீமானு ஒரு ஆளே இல்லை, அவர் வந்து தேஞ்சிட்டாரு அப்படின்னா உங்களுக்கு நல்லது தானே. ஏன் நீங்கள் அங்கேயே போய் நோண்டுறீங்க? காலையில் சீமான் என்ன தின்னார், சாயந்தரம் என்ன தின்னார், காலையில் என்ன அந்த ஆள் வந்து கருப்பு சட்டை போட்டார், சாயந்தரம் வெள்ளை சட்டை போடுறாரு, என்னத்துக்கு அங்கேயே போய் நோண்டுக்கிறீங்க? இப்போ அவர் பாடுன்னு அவர் வேலையை பார்த்துன்னுக்கிறாரு. எங்கேயும் நீங்கள் எதோ கோர்ட்டு அங்கே எங்கேன்னு போகிறாரு. இந்த எல்லா இந்த வடிவேல் சொல்லலாம், எல்லா கேமராக்களும் இந்த பக்கமே ஃபேஸ் பண்ணுங்கன்ற மாதிரி உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா? போய் மக்கள் பணி செய்யுங்க. நீ ஒரு எம்பி சிதம்பரத்தில் போய் அந்த ஜனங்களுக்கு எதனா செய்ய முடியுமான்னு பாரு. நாலு எம்எல்ஏ வச்சுருக்கிற அந்த எம்எல்ஏ தொகுதியில் அமிச்சா ஜனங்களுக்கு ஏதாவது செய்ய முடியுமான்னு பாரு. ஒரு ஒரு எம்பி அந்த ஆள் போய் இந்த திமுககாரங்க காலையா ஊந்து கிடக்குறான், அவரை போய் எங்கன்னா விழுப்புரத்துக்கு அனுப்பிச்சு எதையாவது அரசாங்கத்தை வந்து பிச்சு கிச்சு கெஞ்சி கேட்டுக்கிட்டு அந்த ஜனங்களுக்கு ஏதாவது செய்ய சொல்லுங்கள் சார். சும்மா சீமான் முன்னாலே அழிஞ்சிக்கின்னு என்ன சார் இது பைத்தியக்கார வேலையாகுது.
பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிச்சதுக்கு நன்றி.